வணக்கம் ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் கோபிநாத். தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்முவை இன்று நேரில் சந்தித்து பேசினார். நாட்டில் கடந்த பதினோரு ஆண்டுகளில் நூற்று எழுபத்தி இரண்டு இடங்களில் ஹைட்ரோ கார்பன் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. ஆந்திராவில் உள்ள கிரானைட் குவாரி ஒன்றில் இன்று நேரிட்ட விபத்தில் ஆறு தொழிலாளர்கள் உயிரிழந்தனர். ரஷ்யாவின் குரில் தீவுகளில் இன்று நிலநடுக்கம் ஏற்பட்டது. ரிக்டர் அளவில் இது ஆறு புள்ளி எட்டாக பதிவானது. பிரேசிலில் நடைபெற்ற சர்வதேச டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் மனவ் தாக்கர் மனுஷா இணை வெள்ளிப்பதக்கம் வென்றது. இனி விரிவான செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்முவை இன்று நேரில் சந்தித்து பேசினார். நடப்பு அரசியல் விவகாரங்கள் குறித்து பிரதமர் இந்த சந்திப்பின் போது விவாதித்ததாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட பொருட்களை வாங்குவதன் மூலமாக விவசாயிகள், சுய உதவிக்குழுக்கள், சிறு குறு தொழில் முனைவோரின் வருவாய் அதிகரிக்கும் என்று மத்திய வேளாண் அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌகான் தெரிவித்துள்ளார். தமது சமூக வலைதள பக்கத்தில் இதனை தெரிவித்துள்ள அவர், இதன் மூலம் நாட்டின் பொருளாதாரம் வலுவடையும் என்று கூறியுள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடி வாரணாசியில் பிரதமரின் வருவாய் ஆதரவு திட்டத்திற்கான இருபதாவது தவணை தொகையை விடுவித்ததாகவும், அப்போது உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட பொருட்களை மக்கள் வாங்க வேண்டும் என்று வலியுறுத்தியதாகவும் தமது பதிவில் குறிப்பிட்டுள்ளார். குடிமக்கள் ஒவ்வொருவரும் நாட்டு நலனை பிரதானமாக கொள்ள வேண்டும் என்றும் திரு சிவராஜ் சிங் சௌகான் கேட்டுக் கொண்டுள்ளார். நாட்டில் கடந்த பதினோரு ஆண்டுகளில் நூற்று எழுபத்தி இரண்டு இடங்களில் ஹைட்ரோ கார்பன் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளதாக பெட்ரோலியத்துறை அமைச்சர் திரு ஹர்தீப் சிங் புரி தெரிவித்துள்ளார். தமது சமூக வலைதள பக்கத்தில் இதனை குறிப்பிட்டுள்ள அவர், ஆய்வு சாத்தியமில்லை என்று கருதப்பட்ட பகுதிகளிலும் ஹைட்ரோ கார்பன் கண்டுபிடிப்பு மேற்கொள்ளப்பட்டு வருவதாக கூறியுள்ளார். இதன் மூலமாக இதுவரை கடல் பரப்பில் அறுபத்தி இரண்டு இடங்களில் ஹைட்ரோ கார்பன் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு பெட்ரோலியத்துறையில் மேற்கொண்டு வரும் துணிச்சலான நடவடிக்கைகளும் கொள்கை முடிவுகளுமே இதற்கு காரணம் என்று அவர் தெரிவித்துள்ளார். ஹைட்ரோ கார்பன் கண்டுபிடிப்பு மற்றும் உற்பத்தியை அதிகரிக்க இந்நடவடிக்கை உறுதுணையாக இருக்கும் என்று திரு ஹர்தீப் சிங் புரி கூறியுள்ளார். நாட்டின் முதலாவது புல்லட் ரயில் சேவை வெகு விரைவில் தொடங்கப்படும் என்று ரயில்வே துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். குஜராத் மாநிலம் பாவ் நகரில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்ற அவர் காணொலி வாயிலாக மூன்று ரயில் சேவைகளை தொடங்கி வைத்தார். இதையடுத்து செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர், மும்பை அகமதாபாத் இடையே நாட்டின் முதலாவது புல்லட் ரயில் சேவை வெகு விரைவில் தொடங்கப்படும் என்றும், இந்த ரயில் மணிக்கு முன்னூற்று இருபது கிலோமீட்டர் வேகத்தில் பயணிக்கும் என்றும் தெரிவித்தார். இதன் மூலம் அவ்வழித்தடத்தில் பயணிப்பதற்கான நேரம் இரண்டு மணி நேரம் ஏழு நிமிடங்களாக குறையும் என்றும் அவர் கூறினார். நவீன தொழில்நுட்பத்தில் உருவாக்கப்பட்டுள்ள வந்தே பாரத், அம்ரித் பாரத், நமோ பாரத் ரயில் சேவைகளை பயணிகள் அதிகம் விரும்புவதாக திரு அஸ்வினி வைஷ்ணவ் குறிப்பிட்டார்.
உத்தரப்பிரதேச மாநிலம் கோண்டா பகுதியில் நேரிட்ட சாலை விபத்தில் உயிரிழந்தோரின் குடும்பத்தினருக்கு குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு, பிரதமர் திரு நரேந்திர மோடி ஆகியோர் ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துள்ளனர். குடியரசுத் தலைவர் விடுத்துள்ள இரங்கல் செய்தியில் இவ்விபத்தில் காயமடைந்தோர் விரைவில் குணமடைய தாம் பிரார்த்திப்பதாக கூறியுள்ளார். பிரதமர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் இவ்விபத்தில் உயிரிழந்தோரின் குடும்பத்தினருக்கு பிரதமரின் தேசிய நிவாரண நிதியிலிருந்து தலா இரண்டு லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என்றும் காயமடைந்தோருக்கு தலா ஐம்பதாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். ஆந்திராவில் பாபட்லா மாவட்டத்தில் உள்ள கிரானைட் குவாரி ஒன்றில் இன்று நேரிட்ட விபத்தில் ஆறு தொழிலாளர்கள் உயிரிழந்தனர், மூன்று பேர் காயமடைந்தனர். பல்லிக்குரவா என்ற இடத்தில் உள்ள இந்த குவாரியில் இன்று காலை பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த தொழிலாளர்கள் மீது பாறை விழுந்ததில் இந்த விபத்து நேரிட்டதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. விபத்தில் காயமடைந்தோர் அருகில் உள்ள மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளனர். இவ்விபத்தில் சிக்கியவர்களை மீட்கும் நடவடிக்கைகள் குறித்து அதிகாரிகளிடம் கேட்டறிந்த அம்மாநில முதலமைச்சர் திரு என் சந்திரபாபு நாயுடு காயமடைந்தோருக்கு தகுந்த சிகிச்சை அளிக்க ஏற்பாடு செய்யுமாறு உத்தரவிட்டார். இந்த விபத்தில் பாதிக்கப்பட்டுள்ள தொழிலாளர்கள் ஒடிஷாவைச் சேர்ந்தவர்கள் என்றும் இவ்விபத்து குறித்து விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாசவாணியின் செய்தி அறிக்கை.
மோடி அரசின் பதினோரு ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் நான்காம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், இருபத்தைந்து கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, எண்பத்தாறு கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம்.
நாடு முழுவதும் வேளாண் உற்பத்தியை அதிகரிக்கும் வகையில் பல்வேறு திட்டங்களை மத்திய அரசு செயல்படுத்தி வருகிறது. அதன் ஒரு பகுதியாக பிரதமரின் வருவாய் ஆதரவு திட்டத்தின் கீழ் விவசாயிகளுக்கு நிதியுதவி வழங்கப்படுகிறது. தமிழகத்தின் தருமபுரி மாவட்டத்தில் இத்திட்டமானது விவசாயிகளுக்கு பயன் அளித்து வருவதாக விவசாயி ஒருவர் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
என்னுடைய பெயர் ஆர் ஜெயம். கானாப்பட்டி கிராமத்தில் வசித்து வரேன். நான் ஒரு சிறிய விவசாயி. பாரத பிரதமர் மோடிஜி அவர்கள் வருடத்திற்கு ஆறாயிரம் ரூபாய் விவசாயிகளுடைய கருணைக்காக கொடுக்கிறார். இப்பொழுது கொடுக்கக்கூடியது அருமையான இதாக இருக்குது எங்களுக்கு. எங்களுக்கு இப்போ விதைப்பு நேரம். இந்த விதைப்பு நேரத்தில் வந்து எங்களுக்கு அந்த இது நில விதை வாங்குறதுக்காகவும் உழுவு தொழில் செய்யறதுக்காகவும் எங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்குது.
ரஷ்யாவின் குரில் தீவுகளில் இன்று காலை நிலநடுக்கம் ஏற்பட்டது. ரிக்டர் அளவில் இது ஆறு புள்ளி எட்டாக பதிவானது. இதையடுத்து அங்குள்ள காம்சட்கா பகுதியில் சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. இந்நிலையில் ஹவாய் பகுதிக்கு சுனாமி அச்சுறுத்தல் எதுவும் இல்லை என்று பசிபிக் சுனாமி எச்சரிக்கை மையம் தெரிவித்தது. இந்த நிலநடுக்கத்திற்கு சற்று முன் ரஷ்யாவின் காம்சட்கா பகுதியில் உள்ள எரிமலை ஒன்று அறுநூறு ஆண்டுகளுக்கு பிறகு வெடித்துச் சிதறியது. இந்த இரு நிகழ்வுகள் குறித்து புவியியல் நிபுணர்கள் ஆராய்ந்து வருவதாக அங்குள்ள செய்தி நிறுவனங்கள் தெரிவித்துள்ளன.
அருணாச்சல பிரதேசம், அசாம், மேகாலயா, சிக்கிம் மற்றும் மேற்கு வங்கத்தின் இமயமலை அடிவார பகுதிகளில் உள்ள ஒரு சில இடங்களில் இன்று மிக அதிக அளவில் கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மேலும் குஜராத், உத்தரகாண்ட் பகுதிகளில் கனமழை பெய்யக்கூடும் என்று அந்த மையம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கேரளா மற்றும் தமிழகத்தின் ஒரு சில இடங்களில் வரும் ஐந்தாம் தேதியன்று அதிக அளவில் கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. இன்று முதல் வரும் ஏழாம் தேதி வரை தமிழகம், கேரளா, மாஹே, கர்நாடகாவின் தெற்கு உட்புற பகுதி, கடலோர ஆந்திர பிரதேசம், யானாம், ராயலசிம்மாவின் ஒரு சில பகுதிகளில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக அந்த மையம் கூறியுள்ளது. சீனாவின் தெற்கு பகுதியில் உள்ள குவாங்டாங் மாகாணத்தில் இன்று முதல் வரும் ஐந்தாம் தேதி வரை இயல்புக்கு மாறாக அதிக அளவில் கனமழை பெய்யக்கூடும் என்று அந்நாட்டு வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. இதனையடுத்து அங்குள்ள கடலோர நகரங்கள் மற்றும் முத்து நதி கரையோர பகுதிகளில் வாழும் மக்கள் வெள்ளத்தால் பாதிக்கப்படாமல் இருப்பதற்கான நடவடிக்கைகளை அந்நாட்டு அரசு மேற்கொண்டு வருகிறது. மக்கள் பாதுகாப்பாகவும் முன்னெச்சரிக்கையாகவும் இருக்குமாறு அரசு கேட்டுக் கொண்டுள்ளது. இதற்கிடையே தென்கொரியாவிலும் அடுத்த மூன்று நாட்களுக்கு பதினைந்து சென்டிமீட்டருக்கும் அதிகமான மழை பெய்யக்கூடும் என்று அந்நாட்டு வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதையடுத்து அந்நாட்டின் தெற்கு மற்றும் மத்திய பகுதிகளில் அதி கனமழையை எதிர்கொள்வதற்கான முன்னேற்பாடுகளை அரசு மேற்கொண்டு வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. பிரேசிலில் நடைபெற்ற சர்வதேச டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் மனவ் தாக்கர், மனுஷா இணை வெள்ளிப்பதக்கம் பெற்றது. இன்று நடைபெற்ற ஆடவர் இரட்டையர் பிரிவு இறுதியாட்டத்தில் ஜெர்மனியின் பெனடிக்ட் டூடா டாங் கியூ இணை பதினொன்று மூன்று, ஏழு பதினொன்று, பதினொன்று ஏழு, பதிமூன்று பதினைந்து, பதினொன்று ஐந்து என்ற செட் கணக்கில் இந்திய இணையை வென்றது. பதினேழு வயதுக்குட்பட்டோருக்கான உலக மல்யுத்த சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் சிட்டெண்டர் இறுதியாட்டத்திற்கு முன்னேறியுள்ளார். கிரீஸின் ஏதென்ஸில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் அறுபது கிலோ எடைப்பிரிவு அரையிறுதி ஆட்டத்தில் அவர் கஜகஸ்தானின் பெக்காசில் ஆசம்பெக்கை வென்றார். ஹாங்காங்கில் நடைபெற்ற சர்வதேச இளையோர் டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஆவ்னி ஜங்கு வெண்கலப் பதக்கம் வென்றார். பதினோரு வயதுக்குட்பட்டோருக்கான மகளிர் ஒற்றையர் பிரிவில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார். ஆசிய இளையோர் குத்துச்சண்டை சாம்பியன் போட்டியின் தொடக்க சுற்று ஆட்டத்தில் இந்தியாவின் ஹர்ஷ் வெற்றி பெற்றார். பாங்காக்கில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் அறுபது கிலோ எடைப்பிரிவில் அவர் சீனாவின் ஜியாபோ யுவானை வென்றார். இந்தியாவுக்கு எதிரான ஐந்தாவது மற்றும் இறுதி டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் நான்காம் நாளான இன்று முன்னூற்று எழுபத்து நான்கு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்கோடு இரண்டாவது இன்னிங்ஸை ஆடிவரும் இங்கிலாந்து சற்று முன்வரை மூன்று விக்கெட் இழப்பிற்கு இருநூற்று முப்பத்தொன்பது ரன் எடுத்துள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்முவை இன்று நேரில் சந்தித்து பேசினார். நாட்டில் கடந்த பதினோரு ஆண்டுகளில் நூற்று எழுபத்தி இரண்டு இடங்களில் ஹைட்ரோ கார்பன் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது.
ஆந்திராவில் உள்ள கிரானைட் குவாரி ஒன்றில் இன்று நேரிட்ட விபத்தில் ஆறு தொழிலாளர்கள் உயிரிழந்தனர். ரஷ்யாவின் குரில் தீவுகளில் இன்று நிலநடுக்கம் ஏற்பட்டது. ரிக்டர் அளவில் இது ஆறு புள்ளி எட்டாக பதிவானது. பிரேசிலில் நடைபெற்ற சர்வதேச டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் மனவ் தாக்கர், மனுஷா இணை வெள்ளிப்பதக்கம் வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏஐஆர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.